அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். சயஸ்லா நாரன் ذات லஹப் வம்ராத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழனைத்தும். இன்னும் சலாத்தும் சலாமும் நமது முகமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் இன்னும் சஹாபாக்கள் சாலிஹீன்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன்.
ஆமீன்.
இன்று நான் பேச போகிற தலைப்பு அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட அபுலஹப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தந்தைக்கு மொத்தம் பத்து சகோதரர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதில் ஒருத்தர் தான் அபுலஹப். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாச்சா.
ஸல்லல்லாஹு
இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ரொம்ப பகச்சுக்கிட்டாங்க, விரோதியாக இருந்தாங்க, இன்னும் ரொம்ப அவமதிச்சாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்படி ஒருத்தரை அல்லாஹ் நமக்கு காட்டாமல் விட்டுருவானா என்ன? அவங்க பேரில் ஒரு சூறாவே இறக்குனான். தப்பத் யதா அபி லஹபின் வதப். அபுலஹபின் இரு கைகளும் நாசமடையட்டும், அவனும் நாசமடையட்டும் அப்படின்னு சொன்னான். இன்னும் அந்த சூறாவில் அவரும் அவருடைய மனைவியும் நரகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் என்ன கவனிக்கணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விரோதிகளை யார் பேரையும் அல்லாஹ் குரான்ல கூறலை, அபுலஹபை தவிர. இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட இருபது வயசு மூத்தவங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இவங்க ரொம்ப அழகானவங்க, ஒரு சிவந்த முகம் கொண்ட பேரழகுன்னு சொல்லலாம். இருந்தாலும் என்ன செய்ய, ஒரு கண்ணியமானவரை பகச்சுக்கிட்டதுனால அல்லாஹ் அவரை சபிச்சிட்டான். இவங்க வரலாறு என்ன சொல்லுதுன்னா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபி பட்டம் கிடைச்ச கிடைச்சதை அனௌன்ஸ் பண் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பத்தில் இருந்தவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. முதல்ல அவங்களுடைய மனைவியான கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அப்புறம் அவங்களுடைய தோழரான அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் அவங்க அடிமையாக இருந்த ஜெயத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் வளர்ப்பு பிள்ளையாக இருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ இவங்கெல்லாம் ஒரு குடும்பம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஈமான் இன்னும் வெளியே போகாமல் இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குறான். வஅன்சிர் அஷீரத்தகல் அக்ரபீன், நபியே உங்களுடைய நெருக்கமான உங்கள் குடும்பத்தினர்களுக்கும் நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். ஆயத்தை இறங்கின உடனே ஒரு மலை ஏறி ஏறி நின்று ஒவ்வொரு குடும்பமாக பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுறாங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எல்லாம் ஒன்று கூடினதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இவ்வளவு காலமாக நான் உங்ககிட்ட பொய் பேசலை, பொய்யா எதுவும் சொல்லலை, இன்னும் நான் நாற்பது காலம் வாழ்க்கையில் நல்ல பேர் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல் சொல்லி எல்லாம் சொல்லி கடைசியில் அல்லாஹ் ஒருவன் தான் ரப்பு, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லான்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னதும் அங்கேருந்து அபுலஹப் கீழே குனிஞ்சு மண் எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே தூக்கி எறிஞ்சாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பதுவாவும் செஞ்சாங்க.
ஸல்லல்லாஹு
நவுதுபில்லா, நீ நாசமாக போக, இதுக்கு தான் எங்களை அழைத்தாயா அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி யாராவது சொன்னால் அல்லாஹ் சும்மா விட்டுருவானா என்ன? அவனும் சொல்லிட்டான், அபுலஹபின் இருக்கைகளும் நாசம் அடையட்டும்ட்டு. அபுலஹப் பெரிய பணக்காரன். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பகச்சிக்கிட்டதுனால அல்லாஹ் எல்லாத்தையும் அழிச்சிட்டான்.
ஸல்லல்லாஹு
எந்த அளவுக்குன்னா அவங்க வாரிசுகளே அபுலஹப் கிட்ட போனால் எந்த யூஸும் இல்லை அப்படின்னு யாருமே அவங்க கிட்ட வராத அளவுக்கு அபுலஹபை அல்லாஹ் வறுமையில் தள்ளிட்டான். இதில் அபுலஹப் எப்படி அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் விரோதியாக இருந்தாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய மனைவியும் ஒரு ராட்சசி அளவுக்கு பேச்சும் பார்வையும் கொண்ட விரோதியாக இருந்தாங்க. அபுலஹபோட மனைவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தாக்குறதுலேயே இருந்தாங்க.
ஸல்லல்லாஹு
வார்த்தையால் மட்டும் இல்லாமல் கற்களாலையும் தாக்குறதுல தயாராக இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா சூரா லஹப் இறங்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காட்டிகிட்டு இருந்தாங்க.
ஸல்லல்லாஹு
இந்த விஷயம் தெரிஞ்ச அபுலஹபோடைய மனைவி ஒரு கூர்மையான கல் எடுத்துட்டு வர்றாங்க. அடித்தா காயம் மட்டும் படாமல் பிளந்துரும், அந்த மாதிரி ஒரு கூர்மையான கல்லை எடுத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தாக்குறதுக்காக வராங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவும் இருக்காங்க.
ஸல்லல்லாஹு
இப்போ வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆனால் அவங்க அதை பண்ணலை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பதை அல்லாஹ் அவங்க கண்களுக்கு குருடாக்கிட்டான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தான் நிற்கிறாங்க, ஆனால் அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியல. இப்போது இவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கேட்குறாங்க, எங்கே உன் தோழன், ஏன் என் கணவரை பற்றி எப்படிலாம் சொன்னான்னு கேள்விப்பட்டேன், அவனை அழிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா சொல்லி வை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே தான் என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க, வந்தா சொல்லி வைன்னு சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்னு.
ஸல்லல்லாஹு
அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், அபுலஹபுடைய மனைவி கழுத்தில் ஒரு வைர மாலை போட்டிருப்பாங்க. இதை பயன்படுத்தி தான் நான் முகமதை அழிப்பேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் நடந்தது என்னன்னா, அந்த கழுத்தில் இருக்க அந்த வைர மாலையை இழுத்து தான் அவங்க கொல்லப்பட்டாங்க. அப்புறம் அபுலஹபுடைய மரணம் எப்படி? பத்ர் போர் நடக்கும்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழிக்கிறதுக்காக அபுலஹப் எல்லாரையும் அமுச்சு வச்சு, ஆனால் இவங்க மட்டும் போகாமல் இருந்தாங்க.
ஸல்லல்லாஹு
இவங்க போகாமல் எல்லாரையும் அமுச்சு வச்சுட்டு ரொம்ப ஆசையோடு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, முகமது எல்லாரும் அழிச்சிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு. அப்போது போர் முடிஞ்சு ஒரு அடிமை வராரு, வந்து சொல்கிறாரு, நம்ம தோத்துட்டோம், எதிர்பாராத அளவுக்கு முகமது ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல சொல்ல அபூலஹப்க்கு ஒரு ஏமாற்றம். அந்த கோபத்தை அடிமை மேலே காமிச்சு அந்த அடிமையை அடிச்சிட்டாரு. பக்கத்தில் இருந்த அந்த அடிமையோட எஜமானி அம்மா, முதலாளி ஊரில் இல்லாததுனால எங்கள் அடிமையை நீ அடிக்கிறியா அப்படின்னு அவங்களோட பெண் வீரத்தை காட்டி அங்கே இருந்த ஒரு கட்டையை எடுத்து அபுலஹபை அடிச்சது தான். ஒரு காயத்தோட மயக்கம் போட்டு விழுந்த அபுலஹப் எந்திரிக்கவே இல்லை. காரணம், அந்த காயம் ஃபுல்லாக அவங்க ஃபுல் உடம்பும் பரவி அப்புறம் கொப்பளமாகி ஒரு மாதிரி அதிலிருந்து தண்ணிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம கேன்சருக்கு எவ்வளோ பயப்படுறோமோ அந்த டைமில் அந்த வியாதிக்கு ரொம்ப பயப்படுறவங்களா இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த நோயாளிக்கு பக்கத்தில் கூட போக மாட்டாங்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி யாருமே அவங்கக்கிட்ட போகாமல் ரொம்ப தூரமாக தள்ளி வச்சு இப்படியே இவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இவங்க இறந்தும் போகிறாங்க. அப்போது இவங்க அடக்கம் கூட ஒழுங்காக செய்யலை. இவங்களுடைய அடக்கம் செஞ்ச இதில் மூணு அறிவிப்பு கிடைக்கிது. முதல் அறிவிப்பு என்னென்னா, தூரமாக குழி தோண்டி அதில் த குச்சியை வச்சு அவங்கள தள்ளிக்கிட்டே போய் அந்த கபரில் போடுற மாதிரி ஒரு அறிவிப்பு. ரெண்டாவது அறிவிப்பு என்னென்னா, அவங்க ரொம்ப அவங்க மேலே ரொம்ப ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு கீழே அப்படியே தள்ளி விட்டு அப்படியே விட்டதாகவும் அது மண்ணோட மண்ணாக அப்படியே ஆனதாகவும் ரெண்டாவது அறிவிப்பு. மூணாவது அறிவிப்பு என்னென்னா, ஒரு கூலி வேலை செய்கிறவங்க கிட்ட காசு கொடுத்து அடக்கம் செய்ய சொன்ன மாதிரி மூணு அறிவிப்பு கிடைக்குது. இதில் என்ன தெரியுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகைச்சவங்களையும் இன்னும் அவமதிச்சவங்களையும் அல்லாஹ் எப்படி தண்டனை கொடுத்தான், அதே மாதிரி தான் நபிமார்கள், சஹாபாக்கள், ஈமான் கொண்டவர்களை அவமதிச்சா அல்லாஹ் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேசிப்பவர்களை கண்ணியமும் கொடுப்பான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசித்து அல்லாஹ் மேல் அல்லாஹ் மேலே நம்பிக்கை கொண்டு நம் அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடையும் பாக்கியத்தை அருள் புரிவானாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன் ஆமீன்.
ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.